முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முப்பது ஆண்டுகளுக்கு பின் சொந்த நட்சத்திரத்திற்கு செல்லும் சனி பகவான். இதனால் மூன்று ராசிக்காரங்க ராஜா மாதிரியான வாழ்க்கையை தற்பொழுது அனுபவிக்கப் போகின்றனர். அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நட்சத்திரத்தை மாற்றும் பொழுது இல்லையென்றால் ராசியை மாற்றும் பொழுது ஒரு மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும். அதுவும் கிரகங்களின் நீதிமான் என்று அழைக்கப்படும் சனி பகவான் ஒரு ராசியில் நீண்ட காலம் பயணிப்பார். அதே சமயத்தில் அவ்வப்போது ராசியையும் மாற்றுவார். அந்த வகையில் சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிப்ரவரி பத்தாம் தேதி தனது சொந்த ராசியான உத்ராடி நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி தனது சொந்த நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இதனால் இந்த சனியின் நட்சத்திர பெயர்ச்சியின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெற உள்ளனர். இதனால் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்பொழுது சனியின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனியின் நட்சத்திர பெயர்ச்சியானது தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தர இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் அனைத்தையும் தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். இது மட்டுமல்ல, பதவி உயர்வை பெறவும் வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். தொழில் ரீதியாக பொறுத்தவரைக்கு நல்ல வெற்றி மேல் வெற்றி வந்து தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல லாபம் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் தந்தையுடனான இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே பிப்ரவரி பத்துக்கு பிறகு ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. இனிமேல் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் என்ற செய்தி மட்டுமே வெளியே வர இருக்கிறது. நிதி ரீதியாக ரிஷபராசி அன்பர்கள் கடந்த இரண்டு மாதங்களாக பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்கள். அதற்கெல்லாம் தற்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கு மட்டுமே. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்கப் போகிறது. இதனால் உங்களது குடும்பமே ஒரு மகிழ்ச்சியான சூழலை அனுபவிக்க இருக்கின்றனர். நிதி ரீதியாக ஒரு கஷ்டத்தை அனுபவித்து வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தற்பொழுது அதற்கு ஒரு முடிவும் வந்துவிட்டது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரித்து காணப்படும். நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதோடு சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க இருக்கிறது.
குழந்தைகளிடம் இருந்து சில நல்ல செய்திகளை தற்பொழுது சிம்மராசி அன்பர்கள் பெற வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் அனைத்தும் வழங்கப்படலாம். அதாவது சிம்மராசி அன்பர்களை, உங்களுடைய முயற்சி காரணமாக அந்த முயற்சி வெற்றியாக மாறக்கூடும் பொழுது உங்களுக்கு அலுவலகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகள் அனைத்தும் காத்து கொண்டு இருக்கிறது. சனியின் ஆசியால் முக்கியமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணையும் நல்ல முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் திருமணம் வரன் தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல வரன் ஒன்று கிடைக்க இருக்கிறது. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி பத்துக்கு பிறகு நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதாவது சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ஒரு வாய் பேச்சு காரணமாக நீங்கள் பலவிதமான சவால்களை சந்தித்து வந்து இருப்பீர்கள். தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் உண்டாகி கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு நெருங்கிவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் நடக்க இருப்பது எல்லாமே சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே வர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் முப்பது ஆண்டுகளுக்கு பின் சொந்த நட்சத்திரத்திற்கு சனி பகவான் செல்ல இருப்பதால் இந்த நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக சிம்மராசி அன்பர்களுக்கு வாயை வைத்து கொண்டு சும்மா இருந்தால் மட்டும் பிரச்சனை வராமல் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இதற்கெல்லாம் காரணமும் சனி பகவான். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களது குடும்பத்தில் ஏதாவது உண்டாகி கொண்டே இருந்திருக்கும் சிம்மராசி அன்பர்களே, அதற்கும் இப்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது. அதாவது பொதுவாகவே சிம்மராசி அன்பர்கள் எதற்குமே பயப்பட மாட்டீர்கள். எந்த ஒரு செயலையும் துணிவாக செய்வீர்கள். யார் உங்களை எதிர்த்தாலும் சரி, நீங்களும் அவர்களை உடனடியாக எதிர்ப்பீர்கள். அந்த அளவுக்கு தைரியசாலியான சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு கஷ்டம் தற்பொழுது தேடி வந்து இருக்கிறது. அந்த கஷ்டத்தை அனைத்துமே நீங்கள் சமாளித்து வெளியே வருவீர்கள். அந்த அளவுக்கு தைரியம் தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இது மட்டுமல்ல, சனி பகவான் ஒருவருக்கு எதிர்மறையாக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவிப்பீர்களோ, இப்பொழுது சனி பகவான் நேர்மறையாக இருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும் என்பதை நீங்களே நினைத்து பாருங்கள். நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதுவும் சிம்மராசி அன்பர்களுக்கு பல வழிகளில் இருந்து சொத்துக்கள் வந்து குவிய இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களுடைய சொத்துக்கள் பிரச்சனை ஏதாவது வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவும் வந்துவிட்டது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக சனியினுடைய நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக, அதாவது அதிர்ஷ்டத்தை அடிக்க போகும், கோடி கோடியாக பணத்தை சேர்க்க போகும் அந்த மூன்றாவது ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்கள் தங்கள் வருமானத்தில் நல்ல அதிகரிக்கை அதிகரிப்பை காண இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக எவ்வளவு அளவுக்கு வருமானமானது மோசமாக இருந்ததோ அதற்கெல்லாம் எதிர்மறையாக தற்பொழுது உங்களது வருமானம் அதிகரிக்கப் போகிறது.
பணிபுரிபவர்களுக்கு இது மிகவும் சிறப்பான காலமாக இருக்கிறது. உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் நற்பெயரை சம்பாதிக்கக்கூடும். அது மட்டுமல்ல, நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வெற்றி மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வேலை பார்க்கும் இடத்தில், அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அந்த பதவி உயர்வு காரணமாக உங்களுக்கு சம்பளம் உயர்வும் உயர்த்தப்படும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத அளவில் நிறைய லாபம் வந்து சேர இருக்கிறது. முதலீடுகளில் இருந்து நிறைய பணத்தை நீங்கள் ஒவ்வொன்றாக பெற இருக்கிறீர்கள். பங்கு சந்தை, லாட்ரி இதிலிருந்து நிறைய லாபத்தை கை நிறைய வந்து மேசராசி அன்பர்கள் ஒவ்வொன்றாக பெற இருக்கிறீர்கள். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் உயர்வு ஏற்படுவதால் உங்களோட உங்களுக்கு சமூகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் மரியாதை அதிகரிக்க இருக்கிறது. இப்ப எல்லாமே பணத்தை வச்சுதான் மரியாதையே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது திடீரென மேசராசி அன்பர்களுக்கு நிதி நிலையை பொறுத்தவரை உயர இருக்கிறது. அப்படி உயரும் பொழுது சமூகத்தில் உங்களுக்கு மேல் மேலும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளின் முன்னேற்றத்தை கண்டு மேசராசி அன்பர்களை நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்வீர்கள். உங்களுடைய குழந்தைகள் ஏதாவது அதாவது ஸ்கூல்ல படிக்கிறா இருந்தாலும் சரி, கல்லூரிகளில் படித்தாலும் சரி, அவங்க செய்யும் முயற்சி காரணமாக வெற்றியை நோக்கி செல்கின்றனர். அந்த வெற்றி காரணமாக நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியை அடைய இருக்கிறீர்கள். ஒன்று தேர்வுகளில், இல்லை என்றால் விளையாட்டுகளில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுடைய குழந்தைகள் வந்து முன்னேற்றத்தை வந்து அடைவார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதன் காரணமாக உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான சூழலுக்கு தள்ளப்படுகின்றனர். முக்கியமாக சனி பகவானின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி முப்பது ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் இந்த நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக ராஜா மாதிரி வாழ்க்கை, ராஜா மாதிரி வாழ்க்கை என்றால் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும் என்பதை உங்களுக்கே தெரிந்த ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது பிப்ரவரி பத்துக்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான நன்மைகள் அனைத்தும் மூன்று ராசிக்கு ஒன்று ஒன்றாக நடக்க இருக்கிறது. அதில் ராஜா மாதிரி வாழப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி, இரண்டாவது சிம்ம ராசி, மூன்றாவது ராசி மேச ராசி. மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது. இந்த நன்மை காரணமாக உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதனால் பிப்ரவரி பத்து பிறகு இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு உங்களுக்கு நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் செய்ய போகும், இனிமேல் எடுக்க போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றியை தவிர தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.